ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாக கொடுத்துருப்பேன். என்னை வந்து உங்கள் அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஒன்று இல்லைன்னா இன்னொன்று வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் வந்துட முடியும். தைரியமாக இருங்க. எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் நீங்கள் போக வேண்டிய தேவையே கிடையாது. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான், எல்லாமே டெம்பரரி தான். ஃபர்தராக நம்ம வந்து அந்த பிரச்சனை வரக்கூடிய இதை வந்து செய்யாமல் இருந்தாலே போதும். ஓகேங்களா? இப்போ வந்து அன்றாட வந்து நமக்கு என்ன பிரச்சனைனா பணப்பிரச்சனை. இந்த பணப்பிரச்சனை வந்து எதனால் வருதுனாக்கா, நம்மளால வியாபாரம் சரியாக நடக்காது, இல்லை வேலை போயிடும், வேலை சரியாக நடக்காது. இந்த பணத்தை பேஸ் பண்ணி தான் வீட்டில் வந்து சந்தோஷங்கிறதே வருது. இப்போ எல்லாமே அது மாதிரி தான் ஆயிடுது எல்லார் வீட்லேயும். எல்லாருமே சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு. வாய் விட்டு சிரிச்சு மகிழ்ச்சியாக இருந்து அப்படின்னா என்னன்னே பல பேருக்கு வந்து இப்போ அதை பற்றி யோசிக்க கூட நமக்கு வந்து டைம் இல்லை. மகிழ்ச்சி, சந்தோஷம், சிரிப்பு எதுவுமே வந்து யாருக்குமே இல்லாமல் போயிடுது. எல்லாருமே வீட்டில் வாயை விட்டு சிரிச்சு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்பவே எப்போ பாரு வந்து அந்த பணப்பிரச்சனை, அதே சிந்தனை, நமக்கு மைண்ட் ஒர்க் பண்ணாது, ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட்டு, இதே தான் நடந்துட்டு இருக்கும். அதனால நீங்கள் இது எல்லாத்தையுமே எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியில் வரத்துக்கு வந்து அழகான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதை எந்த மதத்தினரும் செய்யலாம். இந்து மதத்தினராக இருந்தால் இப்போ நான் போட்டிருக்கிற முறைப்படி செய்யுங்க. வேறு மதத்தினராக இருந்தாக்க இன்னொரு நீங்கள் ஜென்ரலாக நான் போட்டிருக்கிறதுலேருந்து ஒரு சில பகுதிகளை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். இதை செஞ்சுட்டே வாங்க. எத்தனை நாள், எத்தனை நிமிஷம், எந்த டைம்லாம் கேட்காதீங்க. டெய்லி காலம்புற சாப்பிட்றோம், தூங்குறோம், அதுக்கெல்லாம் நம்ம டைம் கேட்குறோமா? கிடையாது இல்லையா? அதே மாதிரி நான் இப்போ சொல்லியிருக்கிற டிப்ஸை வந்து செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து பண கஷ்டமோ இல்லை வந்து சந்தோஷத்துக்கு குறைவோ இருக்கவே இருக்காது. 100% வந்து என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். இப்போ நம்ம டிப்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டெய்லியே என்ன பண்ணுங்கன்னா, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, கிருஷ்ணர் இவங்க தான் வந்து நமக்கு லக்ஸூரியஸ் லைஃப்பை கொடுக்குறவங்க. இதில் இமீடியட்டாக நம்மளால் இன்ட்ராக்ட் பண்ண முடியறது வந்து கிருஷ்ணர்கிட்ட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணலாம். அது வந்து 100% ஷூர். இதுதான் வந்து இந்த சீக்ரெட் ஆஃப் மார்வாடிகள்லாம் சீக்ரெட்டு. லக்ஷ்மி, மகாவிஷ்ணு, கிருஷ்ணர் இதுதான் வந்து நிறைய வந்து அவங்க பூஜை பண்ணுவாங்க. இது என்ன பண்ணுங்கன்னாக்கா, நீங்கள் இவங்க நான் வந்து இங்கே டெமோ போட்டிருக்கேன். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, கிருஷ்ணர் இவங்களை வந்து ஒரு நல்ல ஒரு பிளேட்டில் நல்லா பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணிவிட்டு ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றிட்டு சின்னதாக பஞ்சுத்திரி போட்டுட்டு, நான் வந்து வாழை நார் வந்து எப்போ வாழைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை காய வச்சு அதை நார் மாதிரி எடுத்து வச்சுருப்பேன். அதுலேருந்து கொஞ்சம் போடுவேன். இதையும் போட்டுட்டு டெய்லி வந்து அந்த அகல் விளக்கில் வந்து பட்டை பவுடரையும் அது மேலே லைட்டாக தூவுங்க. அதாவது வந்து அந்த மசாலா பட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் அதை வந்து லைட்டாக தூவிட்டு டெய்லி வந்து தீபம் ஏற்றுங்க. இது வந்து உங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் பணக்காரராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், எப்படி வேணாலும் எந்த இது லெவலில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதை நீங்கள் ஏற்ற ஏற்ற உங்கள் வீட்டில் வந்து மகிழ்ச்சி, குதூகலம், பணவரவு எல்லாமே சந்தோஷ நிகழ்வே தான் நடக்கும். அதோட டெமோ வந்து நான் இங்கே காமிச்சிருக்கேன், அதையும் போடுறேன் நான். இதில் வந்து 100% இது வந்து உண்மை. நீங்கள் வேறு மதத்தினவராக இருந்தாக்க நீங்கள் எங்கே ப்ரேயர் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல கிழக்கு பார்த்து ஏற்றி வைங்க. இது வந்து சாமி பார்த்து ஏற்றி வைங்க, இல்லை கிழக்கு பார்த்து ஏற்றி வைங்க. 100% வந்து இது வந்து உண்மை. இது வந்து கண் கூட நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் இதனால டெவலப்மெண்ட் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து பணப்பிரச்சனை ஒன்று இருந்ததையே மறந்து போயிடுறாங்க. அவ்வளோ கடன் சுமை எல்லாத்துலேயும் இருந்தவங்க கூட அதை கூட மறந்துடுவாங்க. அட்லீஸ்ட்டு நீங்கள் இப்போத்துல இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் பசங்க இருந்தாக்க இந்த தாந்திரிக்கை சொல்லி கொடுத்து இப்போலேருந்தே அவங்கள வந்து பழக்கம் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே கஷ்டப்படாமல் இருப்பாங்க. இன்னும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தால் கூட அவங்கள வந்து இதை பண்ண சொல்லுங்கள். பரம ஏழையாக இருக்கிறவங்க கூட வந்து இதில் வந்து பணக்காரனாகும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் இது ஏற்ற ஏற்ற தான் எஃபெக்ட், அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏற்றிட்டே வாங்க. 42 நாள், 50 நாள் இப்படின்லாம் கணக்கெல்லாம் வச்சுக்காதீங்க. டெய்லியே செய்யுங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை காமிங்க. வேறு மதத்தினராக இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு வந்து எப்படி நீங்கள் ஆஃபர் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணுங்கள். 100% வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் முன்னுக்கு வர்றது வந்து பண விஷயத்துலேயும் சரி, சந்தோஷத்துக்கு எதுக்குமே குறைவே இருக்காது. எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக நடந்துருக்கும். மூக்கால் அழ வேண்டாம், எப்போ பாரு வந்து இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு சொல்லவே வேண்டாம். எல்லாமே ப்ராப்பர் கைடன்ஸில் போயிட்டே இருக்கும். எப்படி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துகிட்டே இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள்.
மகாலட்சுமி மகாவிஷ்ணுக்கு பணப்பிரச்சனை, வியாபாரத்தில் தடை ஏதாவது இருந்ததுனாக்கா இந்த மாதிரி மகாலட்சுமி மகாவிஷ்ணுவோட சின்ன ஸ்டாச்சு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி அழகாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை சுற்றி பூ போட்டு டெய்லியே நீங்கள் பண்ணலாம். இதை என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் வந்து இந்த வாழைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோட நார், இது ரெண்டையும் பஞ்சு ரெண்டு போட்டு திரி, அப்புறம் வந்து பசு நெய், ஓகேங்களா? பசு நெய் எடுத்து அதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. டெய்லி 42 நாள் நீங்கள் வீட்லேயும் ஏற்றலாம், நம்ம இதுலேயும் ஏற்றலாம். சூப்பராக டெவலப்மெண்ட் ஆகும் பிஸ்னஸ்ஸு, பண வரவெல்லாம். பிஸ்னஸே இல்லைன்னா கூட பண வரவு வந்து நீங்கள் வீட்டில் உங்களுக்கு பணம் வந்து இதுவே ஆகாது, குறையவே குறையாது பணம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க திரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மெயினான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இதை வந்து டெய்லியே பண்ணலாம். டெய்லி வியாபாரம் செய்கிற இடத்துலையோ வீட்லேயோ நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனையே இருக்காது. சீக்கிரமாக கடன்லாம் கூட அஞ்சிடும். இந்த மசாலா பட்டை பவுடர் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது இது மேலே இப்படி போடணும். இந்த பாருங்கள், போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது பணப்பிரச்சனையோ கடனோ எதுவாக இருந்தாலும், இது வந்து லக்ஷ்மியும் விஷ்ணுவும் சேர்ந்துருக்கிற இது வாழைத்தண்டு திரி இருக்குது. வாழைத்தண்டு நீங்கள் ஒன்று வாங்கி வச்சு அதை காய வச்சு அதுலேருந்தே நீங்கள் பிச்சு பிச்சு திரியாக்கிக்கலாம். டெய்லியே பண்ணுங்கள், சூப்பராக வந்து உங்களுக்கு பண வரவு வந்து அதிகமாகும். இதை வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்களும் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். நீங்கள் எவ்வளோவுக்கு எவ்வளோ மகாலட்சுமி விஷ்ணுவையும் நீங்கள் கும்பிடுறீங்களோ அதே மாதிரி இப்போ இது ஒரு வேளை வந்து வேறு மதத்தினராக இருந்தால் வெறும் விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றலாம். விளக்கு ஏற்றுறதுனாலேயே உங்களுக்கு வந்து 90% பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? நல்ல பண வரவு, கடனெல்லாம் நீங்கிடும். நல்ல வாழ்க்கையில் வந்து எல்லா சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். நம்மளும் நம்ம மனசை தூய்மையாக வச்சுட்டு கெட்டது எதையும் பண்ணாமல் இருந்தோம்னா 100% இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து உறுதி. இந்த மாதிரி செட்டிங் பண்ணி இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு சூப்பராக பண வரவு வரும், கடனெல்லாம் அடைஞ்சிடும். வீட்டில் வந்து சந்தோஷம், குதூகலம், நல்ல காரியமே தான் நடக்கும் உங்களுக்கு. இவர் பேர் வந்து லட்டு கிருஷ்ணர். இவரை கூட நீங்கள் இதோட சேர்த்து வைக்கலாம். கிருஷ்ணர் மாதிரி வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் கொடுக்கறதுக்கு வந்து வேறு யாருமே கிடையாது. இந்த மாதிரி பண்ணி டெக்கரேட் பண்ணிவிட்டு அழகாக ஆசையோடு வைங்க, அன்போடு வைங்க. 100% நடக்கும். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை காமிங்க. நான் வந்து ஃபுல் சாப்பாடு துளசி போட்டுட்டு நைவேத்தியம் காமிப்பேன். சண்டே மட்டும் துளசியை தொடக்கூடாது. மீதி நாள் எல்லாமே நீங்கள் வந்து சாப்பாடு பண்ணும்பொழுது துளசியெல்லாம் போட்டு கிருஷ்ணருக்கு தனியாக பருப்பு சாதம், மகாலட்சுமி விஷ்ணு எது வேணாலும் கிராம்பு ஏலக்காய் எல்லாமே நைவேத்தியம் வைக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து அன்பாக வைக்க முடியறதோ வைங்க. 100% வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே நீங்கள் பட வேண்டாம். வியாபாரம் நல்லா நடக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பூவெல்லாம் போட்டு நல்லா ஆசையாக ஒரு குழந்தைக்கு எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இவர் பேர் வந்து லட்டு கிருஷ்ணா. கையில் லட்டு வச்சுருப்பார். நல்லா சந்தோஷத்தை கொடுப்பாரு. நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்க தான் நினைப்பாரு. நீங்கள் எப்போ பாரு வந்து எல்லாம் வந்த பிறகு மூக்கால அழுதுகிட்டே இருப்பாங்க சில பேர். அந்த மாதிரியெல்லாம் இருந்தாருக்கெல்லாம் கடவுள்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் நீ எனக்கு கொடுத்துருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னும் கூட நீங்கள் சந்தோஷம் அடையிறத பார்த்து பார்த்து தான் மேலே மேலே அவர் கொடுப்பாரு. மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க. மெயினாக செய்கிற செயலும் நல்லதாக இருக்கணும், மனசும் தூய்மையாக இருக்கணும்.
மேலே வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னாக்கா mala shan DIVINE BLISS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதோட இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னாக்கா எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஏதாவது ஒரு ஆன்மீக பொருள் எங்கிட்டேருந்து வாங்கி வச்சுட்டு நீங்கள் எல்லா பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். இன்னும் வந்து HERBAL PRODUCTS ஓ இல்லை வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டயபெட்டிக் பவுடர் இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.